எந்த கிரகத்துக்கு முன்னும் பின்னும் பகை கிரகங்கள் இருக்கின்றனவோ அந்த கிரகத்துக்கு ஆயுசு குறைவு. உதாரணமாக சூரியனை எடுத்தால் ஒரு பக்கம் ராகு, மறுபக்கம் செவ்வாய் இருக்கின்று வைப்போம். செவ்வாயும் ராகுவுக்கு ஆகாது. செவ்வாயும் ராகுவும் ஒருவருக்கொருவர் பகைவர்கள். நடுவில் எந்த கிரகம் இருக்கின்றதோ, அதாவது செவ்வாய்க்கும் ராகுவுக்கும் நடுவில் எந்த கிரகம் இருக்கின்றதோ அதுக்கு ஆயுசு குறைவு. சூரியன் அங்கு உச்சமாக இருந்தாலும், உதாரணமாக மேசத்தில் சூரியன் இருக்கின்றது, மீனத்தில் செவ்வாய், மிதுனத்தில் ராகு இருக்கின்று வைப்போம். அப்போ இங்கு சூரியன் உச்சமாக இருந்தாலும் ஆயுசு குறைவு. இதில் ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் மேசத்தில் இருக்கின்றார், சந்திரனும் கேதுவும் தனுசில் இருக்கின்றனர், ராகு மிதுனத்தில் இருப்பார். சூரியனுக்கு இரண்டு பக்கத்திலும் இரண்டு பகை கிரகங்களை நாங்கள் போடுவோம். பகை கிரகங்கள் ஒருவருக்கொருவர் பகையாக இருக்க வேண்டும், அதை கவனிக்க வேண்டும். ஒரு பக்கம் ராகு இருக்கு, மறுபக்கம் செவ்வாயை போட்டால் மீனத்தில் செவ்வாய். உண்மையில் சூரியன் உச்சம், சூரியனுக்கு ஆயுசு ஜாஸ்தி என்று நாங்கள் சொல்லுவோம். ஆனால் சூரியனுக்கு ஒரு பக்கத்தில் செவ்வாயும் மறுபக்கத்தில் ராகுவும் போடும்போது இரு பகைவர்களுக்கு நடுவில் சூரியன் இருப்பதால் உச்சமாக சூரியன் இருந்தாலும் அதன் பலன் அடிபட்டு போய்விடுகிறது. அதனால் சூரியனுக்கு பலம் குறைகிறது. ஆனால் இதுக்கு பலன் சொல்லும் போது எப்படி சொல்லணும் என்றால், சந்திரனும் கேதுவும் ஒரு ஜாதகத்தில் இருக்குமேயானால் சந்திரன் என்பது கேது சம்பந்தப்பட்டதால் அமங்கலி தோஷமுடைய பெண் என்று அர்த்தம். அதாவது இப்போ இந்த ஜாதகத்துக்கு என்ன பலன் சொல்லுவோம் என்றால், மிதுனத்தில் உள்ள ராகு சூரியனை வந்தடைய எத்தனை காலமாகும்? பின்னால் இருந்து பார்க்கும்போது பின்னால் இருந்தால் மூன்று வருஷம், அதற்கடுத்து என்றால் மூன்றரை வருஷத்துக்குள்ள. அப்போ எப்போ ராகு மேசத்துக்கு வருகிறதோ அந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக தந்தை இறந்து விடுவார். ஏனென்றால் சூரியன் இரண்டு பகைவர்களுக்கு இடையே இருப்பதால் ஆயுசு குறைவு. சூரியன் உச்சமாக இருந்தாலும் கூட ஆயுசு குறைவு. சூரியனுக்கு கடுமையான விரோதியான ராகு மேசத்துக்கு வரும்போது ஒன்றரை இரண்டு வருடம் கழித்து கண்டிப்பாக சூரியன் அந்த இடத்துக்கு வருவார். அந்த காலகட்டத்தில் அவருக்கு மரணம் ஏற்படும் என்று சொல்லலாம். ஆனால் ராகு அங்கு சேரும்போது அதற்கு திரிகோணத்தில் சனியின் குருவின் தொடர்பு கண்டிப்பாக இருக்கும். பொதுவாக ஒரு இறப்பு ஏற்படும் போது மூன்று கிரகங்களின் தாக்கம் அந்த காரக கிரகத்துக்கு வரும். ஒன்று அந்த கிரகத்தின் தாக்கம், அடுத்து சனி, அதற்கடுத்து குரு. சனியும் குருவும் ஒருவருக்கு உயிரை கொடுப்பதற்கும் உயிரை எடுப்பதற்கும் மூல காரணமாக இருப்பார்கள். இந்த இரண்டு கிரகத்தின் தாக்கம் சம்பந்தப்பட்ட கிரகத்துக்கு வரும்போதுதான் அவர்கள் உயிர் இழக்கிறார்கள்.
குரு துலாத்தில் இருக்கிறார், மீனத்தில் சுக்கிரன் இருந்தால் இடமாற்றம் வந்தால் குரு மீனம் போவார், சுக்கிரன் துலாத்துக்கு வருவார். சூரியனுக்கு எதிரே சுக்கிரன் தான் வாரார். சுக்கிரன் பகை, சூரியன் அதாவது சூரியனுக்கு சுக்கிரன் வந்து பகை. அப்போது சூரியனுக்கு பகை கிரகங்களின் தொடர்பு வருவதனால் சூரியனால் எழுந்திருக்க முடியவில்லை. கோச்சார ராகு வந்ததும் அவரை எடுக்கிறார். இந்த மாதிரி வரும்போது பரிவர்த்தனை உயிரை காக்கவும் செய்யும், உயிரை போக்கவும் செய்யும். சந்திரனோடு அப்போ இங்கு கேது சம்பந்தப்படுவதால் சந்திரன் தாய். அப்போ தாய் அமங்கலியாக இரு வரப்போவதை இந்த அமைப்பு காட்டுகிற. சந்திரனோடு கேது சம்பந்தப்படும் போது இத்தகைய அமைப்பு உருவாகிறது. உதாரணமாக இந்த ஜாதகத்தை பாருங்கள். அண்மையில் மறைந்த தமிழ் நடிகர் ஒருவருடைய ஜாதகம். மேசத்தில் கேது, ரிஷபத்தில் குரு, கடகத்தில் சனி, சிம்மத்தில் சூரியன், கன்னியில் செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புதன், துலாத்தில் ராகு, மீனத்தில் சந்திரன். இவரது உயிர் பிரியும் போது இருந்த கோச்சார நிலையை வெளியில் உள்ள கிரகங்கள் உங்களுக்கு காட்டுகின்றன. சனியும் குருவும் ஒருவருக்கு உயிரை கொடுப்பதற்கும் உயிரை எடுப்பதற்கும் மூல காரணமாக இருப்பார்கள் என்று பார்த்தோம். இந்த இரண்டு கிரகத்தின் தாக்கம் சம்பந்தப்பட்ட கிரகத்துக்கு வரும்போதுதான் அவர்கள் உயிரிழக்கிறார்கள் என்று பார்த்தோம். இங்கு பாருங்கள், ஜாதகராகிய குரு பிறப்பு ஜாதகத்தில் உள்ள குருவின் மேல் கோச்சார குரு பயணிக்கின்றார். அதன் தாக்கம் பிறப்பு ஜாதகத்தில் உள்ள குரு மீது விழுகிறது. அடுத்து மேற்கு திசையில் சனி போய்க் கொண்டிருக்கின்றார். குருவிற்கு அடுத்த வீட்டில். அப்போ அந்த தாக்கம் குருவிற்கும் வருகிறது. நாடிப்படி ஒன்று, இரண்டு, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று மற்றும் பன்னிரண்டு தொடர்புகளாக எடுக்கின்றோம். அப்போ இங்கு ஜாதகத்தில் உள்ள குருவிற்கு கோச்சார குரு மற்றும் சனியின் தாக்கம் ஏற்படுகிறது. கோச்சார ராகுவும் சனியை நோக்கி செல்கிறது. பிறப்பு ஜாதகத்தில் உள்ள ராகுவோடு கோச்சார சனியும் தொடர்பு வருகிறது. மேற்கு ராசியில் இருவரும் சேர்ந்திருக்கின்றனர். இதுவும் ஜாதகராகிய குருவிற்கு அதிக தாக்கத்தை கொடுத்து அவரது உயிர் பிரிந்தது. இதை இன்னொரு வகையில் கூறப்போனால் காலபுருஷனுக்கு நான்கில், அதாவது இதயத்தில் சனி இருந்து கோச்சார ராகுவோடு தொடர்புபடுகின்றார். திசை ரீதியாக ராகு அந்த இதயத்தில் சனியோடு இருக்கின்றார். இருவரும் பகைவர்கள். இது பிறப்பு ஜாதகத்தில் உள்ள குருவிற்கு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அதனால் மாரடைப்பு ஏற்பட்டு அவர் உயிர் பிரிய காரணமானது என்று சொல்லலாம். இந்த ஜாதகத்தை பாருங்கள். மேசத்தில் சூரியன், ரிஷபத்தில் கேது, கடகத்தில் செவ்வாய், கன்னியில் குரு, விருச்சிகத்தில் ராகு, கும்பத்தில் சனி மற்றும் சந்திரன், மீனத்தில் சுக்கிரன் மற்றும் புதன். பிறக்கும் போது இருந்த கோச்சார அமைப்பை பாருங்கள். ரிஷபத்தில் குரு மற்றும் செவ்வாய், கடகத்தில் சுக்கிரன் மற்றும் சூரியன், சிம்மத்தில் புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி மற்றும் சந்திரன், மீனத்தில் ராகு.
இது ஒரு ஆண் ஜாதகம். ஜாதகராக நாங்கள் குருவை எடுக்கிறோம். அவர் கன்னியில் இருக்கின்றார். குருவிற்கு அடுத்து ராகு, பின்னால் செவ்வாய். இந்த குரு வக்கிரமாக இருப்பதால் சிம்மத்தில், அதாவது பின்னோக்கி இருக்கின்றார் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ கன்னியிலும் சிம்மத்திலும் அவரது தொடர்பு வருகிறது. நேரடியாக கோச்சார சனியின் தாக்குதலுக்கு இலக்காகின்றார். கோச்சார ராகு கேதுவின் பிடிக்குள் மாட்டப்படுகின்றார். அதே நேரம் கோச்சார குருவின் தாக்கமும் ஏற்படுகிறது. அதனால் தூக்கு போட்டு உயிரை மாய்க்கின்றார். அப்போ ஜாதகராகிய குருவுக்கு கோச்சார சனி, குரு, ராகு கேதுவின் தாக்கம் அதிகமாகும் போது இந்த முடிவை தட்டு தடுமாறி எடுத்து விடுகிறார். இந்த ஜாதகத்தை பாருங்கள். கன்னியில் கேது, துலாத்தில் சுக்கிரன், விருச்சிகத்தில் சனி, புதன் மற்றும் சூரியன், மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் குரு மற்றும் செவ்வாய், மீனத்தில் ராகு. கோச்சார அமைப்பு பாருங்கள். ரிஷபத்தில் குரு மற்றும் சந்திரன், கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் புதன் மற்றும் சூரியன், தனுசில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. ஆண் ஜாதகர் அப்போ குருவை எடுப்போம். அவர் கும்பத்தில் செவ்வாயோடு இருக்கின்றார். அடுத்து ராகு இருக்கு. அப்போ இந்த ஜாதகருக்கு ஆயுள் குறைவு என்று தெரிகிறது. கோச்சாரத்தில் ராகு பிறப்பு ஜாதகத்தில் உள்ள ராகுவின் மேல் செல்கின்றார். கோச்சார குரு வக்கிர நிலையில் இருப்பதால் மேசத்தோடும் தொடர்படுவதால் பதினோராம் தொடர்பாக சனியோடு தொடர்படுகின்றார். ராகு கேதுக்களின் நேரடி தாக்கத்தில் ஜாதகர் சம்பந்தப்படுகின்றார். செவ்வாயும் கோச்சார ராகுவோடு சம்பந்தமானதால் ஜாதகராகிய குருவிற்கு செவ்வாய், ராகு, கேது, சனியின் தாக்கம் அதிகமாகி விபத்தை உண்டு பண்ணி அவரது உயிர் பிரிகிறது. இவ்வாறாக ஜாதகராகிய குருவிற்கு கோச்சார கிரகங்களின் தாக்கம், அதிலும் குறிப்பாக சனி, குரு மற்றும் ராகு கேதுக்களின் தாக்கம் வரும்போது இத்தகைய மரணங்கள் நிகழ்கின்றன.